வணக்கம். நல்ல ஆரோக்கியமான சுவை நிறைந்த குறிஞ்சா களி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். களி செய்கிறதுக்கு அரிசி மாற்றுவ, அதற்கு 1 கிலோ சிவப்பு அரிசியை கழுவி காய விட்டுக்கொள்கிறேன். நான் மினிமில்லில் அரைக்கிறபடினால அரிசியை காய விட்டுட்டு அதை மாவாக்கி எடுத்துருக்கிறேன். மினிமில்லில் மா அரைச்சோம்டா 3 நிமிஷத்துலேயே மா தயாராகிரும். இந்த மாவை நான் அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த மிஷினில் கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் மா கொஞ்சம் கட்டியாக இருக்கிறது. இப்போ அந்த மாவை நன்றாக வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். வறுக்கிற இந்த மாவில் கொஞ்சமாக தான் நான் களி கெடுக்க போகிறேன். 100 கிராம் குறிஞ்சாயிலை எடுத்திருக்கிறேன். குறிஞ்சாயிலைன்ற அந்த காம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு நன்றாக கழுவி எடுக்க வேணும். நான் குறிஞ்சால சாறு எடுத்து தான் களி செய்ய போகிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா அரிசியை ஊற விட்டு தண்ணி வடிய விட்ட பிறகு இந்த இலையையும் நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் அரிசியோடு சேர்த்து உரலில் இடித்தோ அல்லது மிக்சியில் அரைத்தோ மாவாக்கி களி செய்யலாம். கழுவி எடுத்திருக்கிற குறிஞ்சா இலையை சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதோட 1 கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக பட்டை அரைத்து சாறு எடுத்துக்கொள்கிறேன். குறிஞ்சா இலையில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. மாதவிடா காலங்களில் இந்த குறிஞ்சா இலையில் களி அல்லது வரை செய்து சாப்பிட்டீங்களா மிகவும் நல்லது. சர்க்கரை நோய் இருக்கிற நீங்கள் இந்த குறிஞ்சா இலையில் குருத்து இலையை பிடுங்கி நல்ல மெல்லிசா வெட்டி பச்சையாக சம்பல் செய்து சாப்பிட்டீங்களா உங்களோட சர்க்கரை அளவு குறைந்து வரும். அரைத்தெடுத்த இந்த குறிஞ்சா இலை முழுவதையும் வடியில் இவ்வாறு நன்றாக வடித்தெடுத்து கொள்கிறேன். 1 கப் வறுத்த அரிசிமா, சுவைக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் டின் ஒன்று எடுத்திருக்கிறேன். நான் இதில் இருக்கிற தண்ணி எடுக்கிறது இல்லை, அந்த மேல் பகுதியில் இருக்கிற அந்த தேங்காய் பால் மட்டும்தான் எடுக்கிறேன் நான். இவ்வாறு எடுத்த பிறகு இதோட 2 மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடரும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பொருட்களோட உங்களுக்கு விருப்பமெண்டா உளுத்தமாவும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் உளுத்தமாக சேர்க்கையில். இதோட 3 கப் தண்ணீர் சேர்த்து நன்றாக கட்டி இல்லாமல் இவ்வாறு செய்தெடுத்துக்கொள்கிறேன். எடுத்து வச்சிருக்கிற குறிஞ்சா சாறை இதோட சேர்த்தும் நீங்கள் களி செய்யலாம். நான் கூடுதலாக பிறகு தான் சேர்க்கிறேன். நான் இப்போ அடுப்பில் வச்சு இதை கொஞ்ச நேரம் நன்றாக இவ்வாறு கலந்து கொண்டே இருக்க வேணும். அடுப்பு சூட்டுக்கு இந்த மா கட்டி கட்டியாக வர பார்க்கும். அவ்வாறு இல்லாமல் நன்றாக இவ்வாறு கைவிடாமல் கலந்து கொண்டிருக்க வேணும். ஒரு பெரிய தேங்காயை துருவி அதில் பால் எடுத்து குறிஞ்சா களி செய்தீங்களா அந்த களி இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். அரிசிமா இந்த பதத்துக்கு வந்ததும் எடுத்து வச்சிருக்கிற குறிஞ்சா சாறை சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இப்போ குறிஞ்சா சாறு சேர்த்த பிறகும் நல்லா தடிப்பாக வந்துட்டது. இந்த நேரத்தில் சர்க்கரை சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு நல்ல இனிப்பாக தேவையாண்டா 400 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கொள்ளலாம். களி செய்யும்போது அடுப்பை நல்லா குறைவாக விட்டு தான் களி செய்ய வேணும். இந்த களி தயாராக குறைந்தது 20 அல்லது 25 நிமிடம் எடுக்கும். குறிஞ்சா களிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தும் செய்யலாம். நான் நல்லெண்ணெயை கடைசியாக சேர்த்து தான் சாப்பிட்றேன். நான் அதால் நல்லெண்ணெய் இதில் சேர்க்கையில். இந்த குறிஞ்சா களி இப்போ பார்த்தீங்களா சட்டியில் ஒட்டாமல் நல்லா வந்துட்டுது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்களா கையிலையும் ஒட்டாமல் இருக்கும். இவ்வாறு இருந்துச்சுண்டா களி சரியான பதத்துக்கு வந்துட்டது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறலாம். கடைசியாக உங்களுக்கு விருப்பம் உண்டா அதில் கட்டி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். களி சாப்பிடும் போதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சாப்பிட்டீங்களா நல்ல சுவையாக இருக்கும். நல்ல சுவையான குறிஞ்சா களி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.